வரகு சேமியா, கடலை மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, குடமிளகாயெல்லாம் போட்டால் ஒரு adai dosai சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் சாப்பிட்டுக்க வாங்க எல்லோரும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி friends. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். சூப்பராக இந்த காலை நேரத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கலாம். மாவு இல்லாத நேரத்தில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு வரகு சேமியா கோடா மில்லட்னு சொல்லுவாங்க. அந்த சேமியாவில் நான் சின்ன கப்பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பால் எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு அரை கப்பு சோள மாவு, வெள்ளை சோள மாவு கடையில் வாங்கினது. இந்த சேமியாவும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். அதோட நான் ஒரு பாதி கேரட்டு, குடமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். வதக்க வேணாம், பச்சையாகவே போட்டுக்கலாம். மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக டிஃபன் 2 பேருக்கு செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இதுக்காக நம்ம தோசை மாவு கடையிலையோ இல்லை வீட்லேயோ தயாரிக்கணும்னு நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம இதை கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் தோசைக்கல்லில் ஊற்றிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அடை சைஸுக்கு. இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு பக்கம் வெந்துக்குச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திரும்பி ஒரு 50 செகண்டுக்கு மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும் ஹெல்த்தியாக பண்ணுறதுக்காக நான் இந்த மாவில் ஒரு முட்டை மட்டும் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கலக்கிக்கலாம். இப்போ இன்னும் இந்த மாவு சாப்பிடும்போது இந்த adai dosai சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சோண்டு மிளகு தூள் போட்டுக்கலாம். நம்மளோட சேமியா, கடலை மாவு, அரிசி மாவு வச்ச adai dosai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி மாவில் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னொன்று செஞ்சுக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆம்லெட் மாதிரி கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம்.